பாரம்பரியமும் வரலாறும் நிறைந்த அழகுபடுத்தப்பட்ட உயர்ந்த கல் தூண்கள் சாக்கடை கால்வாயில் கவிழ்ந்து வைக்கப்பட்டுள்ளது பொதுமக்களை கவலையடைய செய்துள்ளது. ஆயிரம் கோயில் நகரம் என்று பெருமையோடு அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் பல நுணுக்கமான சிற்பக்கலையில் சிறந்து உயர்ந்து வான்முட்டி நிற்கும் அளவுக்கு ஏராளமான கோபுரங்கள் உள்ளன. இன்னும் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு இவை நிலைத்து நிற்கும். ஆனால் தற்போது பாரம்பரியமும் வரலாறும் நிறைந்த இந்த அழகுபடுத்தப்பட்ட உயர்ந்த தூண்கள் சாக்கடை கால்வாயில் கவிழ்த்து வைக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை இபி ஆபீஸ் அருகே உள்ள சாக்கடை கால்வாயில் இந்த தூண்கள் உள்ளன. இக்காட்சியை பார்க்கும் வரலாற்று ஆய்வாளர்கள் மிகுந்த மனவேதனை அடைகிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு கோயிலில் பயன்பாட்டுக்கு இருந்த இந்த கலைநயமிக்க தூண்கள் தற்போது கால்வாய் ஓரத்தில் கொட்டப்பட்டு உள்ளது. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளில் ஏராளமான பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சிறு சிறு கோயில்கள் எந்த ஒரு புனர் அமைப்பு பணிகள் செய்யாமல் இடிந்து விழுந்து அழிந்து போகும் நிலையில் உள்ளது. எனவே இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் வரலாற்றின் மீதும் பாரம்பரியம் மீதும் அக்கறை செலுத்தி உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தூண் மிகவும் பழமையான தூண்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. சிற்பம் செய்வதற்கு இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வருவதற்கு முன்பு கைகளாலேயே செதுக்கி செய்யப்பட்டிருக்கலாம். இதனுடைய வேலைப்பாடுகள் முழுவதும் கைகளாலேயே செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த கற்கள் மிகவும் பழமையானதாக இருக்கிறது. கலைகளின் அருமை தெரியாத மக்கள் கலைநயமிக்க இந்த தூணின் அருமை தெரியாமல் சாக்கடையில் கவிழ்த்து வைத்து இருப்பது வேதனை அளிக்கிறது என்றார். இது குறித்து காவல்துறையினர் கூறும்போது, பஞ்சுப்பேட்டையில் உள்ள தனியார் சிற்பக்கூடத்தில் இந்த தூண்கள் செய்யப்பட்டிருக்க வாய்ப்பு உள்ளது என்றும், இந்த தூண் செய்யப்படும் போது ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்ட காரணத்தினால் அதை தூக்கி சாலை ஓரத்தில் வைத்திருக்கிறார்கள். அதை யாரோ எடுத்து கால்வாயில் வைத்திருக்கிறார்கள் என்று சந்தேகிக்கிறோம். இருப்பினும் இது குறித்து சம்பந்தப்பட்ட இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்து உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தனர். தினமும் காலையில் உள்ளூர் முதல் உலக செய்திகள் வரை தெரிந்து கொள்ள வாங்கி படியுங்கள் makkal rajyam. தினமும் உங்களோடு. உடனடி செய்திகளுக்கு W W W dot makkal rajyam dot com.